அரபியோட கீரை தோட்டத்தில் புதுவிதமாக ஒரு கீரையை பயிர் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கீரையை பார்த்துருக்கேன். ஆனால் வந்து க்ரீன் லீவ்ஸ்னு ஒரே போர்டு தான் எல்லா கீரைக்கும் சேர்த்து வச்சுருப்பாங்க. தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பேராக இருக்காது. நம்ம ஊரில் தான் வந்து சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை இந்த மாதிரி சொல்லுவோம். ஆனால் வந்து தோட்டத்தை பராமரிக்கிறவர்கிட்ட கேட்கும்போது ஸ்பினாச்சுன்னு ஒரே ஒரு பேரை தான் சொன்னார். எல்லா கீரைக்கும் அதே பேரை தான் சொல்கிறாங்க. இலையெல்லாம் நல்லா பெரிய பெரிய இலையாக, ஆனால் உயரமான செடியாக வளராமல் இப்படி தரையோட படர்ந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இது ஏற்கனவே வந்து நிறைய வந்து அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க.
வானை தாங்கும் மரங்கள் எல்லாம் அந்த ரகசியம் சொல்லும் செல்ல கண்ணம்மா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.